அதனால இப்ப மீண்டும் உன் கடனை அடைக்கி தரதுக்கு நான் வழிவகுத்து தரணும்.
ஆமாம்,
ஏன்டா இப்படி முட்டாள்தனமா செஞ்ச?
வந்தவனே ஒருத்தன் தான், அவன் கேட்ட வேலையை கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அவ்வளோ கடன் இருக்குது, என்ன பண்ண சொல்கிறேன்? கடன்கிறவன் பிச்சு எடுக்கிறான். சொத்து முக்கியமாக மானம் முக்கியமா?
ஒரு முறை காலில் வந்துட்டு வா. இந்தா, இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உனக்கு வழிவகுத்திருக்கேன். 3 மாத காலம் அவகாசம் இருக்கு, வெற்றியாக்கி தரேன்.
சரி,
ஒரு இடத்துல ஆஃபீஸ் போடுவோமா?
அதுதான் வந்தது.
என்னைக்கு போடலாம், எங்கே போடலாம்?
நீங்கள் எப்போ சொன்னாலும் ரெடியாக.
கொஞ்சம் டவுனுக்குள்ள ஒரு ஆஃபீஸை போட்டு என் பேரை போட்டுக்கோ.
சரி,
இந்தா, இதை வந்து அந்த ஆஃபீஸுக்காக வச்சுக்கோ, நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? கேட்டு பார்ப்போம். திண்டுக்கல் எல்லை யாரப்பா? திண்டுக்கல் எல்லை, திண்டுக்கல், திண்டுக்கல், நண்டுக்கல், திண்டுக்கல். குடும்ப கடன் மன வருத்தத்தோடு வந்தது யாரு? கால் வந்துட்டு வாங்கப்பா.
முன்னால வாப்பா.
பையனுக்கு வயசு எத்தனைடா?
3 வயசு ஆகுது.
3 வயசாச்சு. இன்னொரு 6 மாத காலம் சோதனை முடியதுக்கு இருக்கு. இப்ப ஏற்கனவே ஓராண்டு காலங்களாக வருமானத்தின் மன வருத்தமும் இடமாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு ஏக்கமும் உள்ளத்துல இருக்கலாம். இருக்கா இல்லையா? இருக்கு. இடமாற்றம் தந்தா போதுமா? அதுல கொஞ்சம் வருமானத்தை பெருக்கிக்கலாம்னு ஒரு ஆசை இருக்கா?
வருமானம்லாம் வருதுங்க. நம்ம தங்க மாட்டேங்குது. ரெண்டாவது அப்பாவோட இடம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டது முடிய மாட்டேங்குது.
அந்த இடம் முடியதுக்குரிய விளக்கத்தை பிறகு சொல்லுதேன். வருமானத்தை பெருக்கி தரதுக்கு வழிவகுத்து தாரேன். காலில் விட்டுவா வரலாம். உங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பக்கத்துல நான் கருப்பசாமி தான் உங்களுக்கும் முன் தெய்வமா வந்து நிற்கிறேன். அதனால இப்போ உங்களுக்கு இடமாற்றத்தையும் தந்து வருமானத்தை மகாலட்சுமி கடாட்சத்தோடு தங்க வச்சிருக்கேன். இனி பணம் பெருகும், கவலையை துற விடுங்க. சொந்தமாக ஒரு வீட்டையும் அமைச்சு தரேன். அந்த இடம் விஷயமா சொன்னியே, அதுல 2 பேரும் குறுக்கிட்டு வழக்கு எல்லா விசாரணைகளும் அதில் மாட்டி கிடக்கு. அதை மாற்றி தரக்கூடிய நேரம் வந்தாச்சு. கரெக்டாக 38 நாள் பொறுமையாயிரு, ஜெயிச்சிருவோம் நம்ம. கவலைப்படாத. வா பக்கத்தில்.
வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லைங்களா? நம்ம அப்பா சித்தப்பா எல்லாருமே குறைஞ்ச வயசுலேயே இறந்துட்டாங்க. யாரும் இயற்கை மரணம்.
நான் வாய் திறக்க வந்து நீ கேட்குற அந்த இடம் 38 நாளைக்கு பிறகு அந்த இடத்த பற்றி பேசுவோம். அப்படின்னா உயிருக்கு குழப்பம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா?
சரி சரி.
ஆ இந்தாடா இந்தாடா, நல்லா இருக்கு, போயிட்டு வாங்க. நல்லா கருப்பசாமி. ஆமா, மரத்தடி, 2 பெஞ்சு, ஒரு கோயில். எங்க இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 9 9. மரத்தடி, ஒரு பெஞ்சு, 2 மரம், ஒரு கோயில் இருக்கோ? எங்கிட்டு இருக்குது? கால் விட்டுலாம். பெண்ணே நான் அண்ணன் நல்ல உன்னை ஈன்ற.
முன்னாடி வாங்க ஐயா.
யார் இது?
பாப்பா.
செல்ல பாப்பா. என்ன பேர் உன் பேர்?
மருத்தியம்மாள். மருத்தியம்மாள்.
உன்னுடைய குலதெய்வத்தின் பேர் என்ன?
மாறுநாட்டு கருப்புசாமி.
ஆமா. என்னப்பா செய்யணும் இந்த பிள்ளைக்கு?
அம்மா வேலை பார்க்குறது உடம்பு இல்லாமல் இன்னொரு பையனும் என்னுடைய ஆக மாட்டேங்கிறேன்.
அங்க தள்ளிடுங்க. நீ வாமாங்கிட்டு கண்ணை முடிக்கா, கொண்டா கையை கோர்த்துக்கா, சாமியை நினைச்சுக்காமா. ஆ காலில் விட்டு வா,
இந்த கோயிலில் பிரச்சனை வந்துச்சு சார்.
வரேன். முன்னோர்கள் வழிபட்ட ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வமாக உங்க குடும்பத்துல அருள் எடுத்து வருது. அது உன்னுடைய மேனியை தொட்டு விளையாடிக்கிட்டு, சரியா? ஒரு காலத்துல வீரத்தோடு வெளியேற்றுவதற்கு வந்த ஒரு ராஜகுலத்தினுடைய பாரம்பரியத்துல கருப்பசாமி அவதாரம் எடுத்து வந்தார். அவருக்கு பேர் தான் மாரநாட்டு கருப்பசாமி. ஆனா இப்போ அந்த கோயிலை ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வழி இல்லாத நிலை உங்க குடும்பத்துல நடக்கு.
ம்
அதுல உன்னுடைய ஏப்பா அதை போய் தொடங்கிட்டு இருக்கிய? அதுல ஏற்கனவே உன் குடும்பத்தை சார்ந்தவங்களே கொஞ்சம் மனநிலைகளை மாத்தி குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒற்றுமையா போய் நின்று கும்பிட முடியாத தெய்வ குறை அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நீ எதுவும் மாறுபாடு இருக்குமான்னு நீ நினைக்கிற, புரியுதா?
ம் ம் ஆ ம் அப்படிதான்.
சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற. ஆனா கெட்டினது உண்மை. ஆனா உன் சொந்தக்காரன் கட்டல.
ஆ ஆ
கால் விட்டுருவான். வரலாம். ஆங்காரமா குதிச்சு வந்த தெய்வம் இப்ப வரமாட்டேங்குது. இவளுக்கு வேலைக்கு போற இடத்துல மனசு கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிருக்கு. அதை சரி பண்ணி தந்துருந்தேன். உன் மகனுடைய வாழ்க்கையும் நெறியாக வாழ வச்சு தந்துருந்தேன். இவங்க இரண்டு பேருக்கும் ஒருநிலைப்பட்ட நல்வாழ்வு அமைச்சு தந்தா போதுங்களா? ஜெயிச்சுட்டாரு.
அந்த அந்த கோயிலில் விரண்டவாதம் பண்ணாங்கல்ல, அது எனக்கு என்னென்ன அது கட்டணும்
வேற என்ன வேணும் மகளே? ஊர் சேர்ந்த விஷயத்துக்கு ஒருத்தரால வாக்கு கேட்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும்.
ஒருத்தன் தானே என்னை அந்த மாதிரி பண்ணா. ஊர் பூரா வேட்டி.
கை கால்லாம் நடிச்சிட்டு.
உண்மைதான். அங்க எந்திரிச்சு அங்க பார்க்க நில், உட்காரலாம். பிளட்டெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணியா?
ஆ.
ஒரு முறை பண்ணிட்டு வாங்க. உடம்புல சத்து குறைவுகள் இருக்கு. அதுக்கு மேல ஒரு அந்த ஆத்மாவை பத்தி சொன்ன அதை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதை வெளியேற்றதுக்கு வேண்டிய வழியை பண்ணலாமா? உனக்கு வேணுமா? அது குலதெய்வமாச்சே, இருக்கட்டும் முக்கியா? அப்படியா? சரி, அப்போ அதுவும் இருக்கும். ரெண்டாள் சாப்பாடு சாப்பிடுவேன். இப்படி உடம்ப தேத்திக்கா போ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு நல்லா இருக்கலாம். ஆனந்தமா இரு, ஆனந்தமா இரு.
எங்க சின்ன அண்ணா வந்துட்டு IAS exam இந்த மாதிரி போயிட்டே இருக்கான். ஆனால் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேது.
அடுத்த வருஷம் பாஸ் ஆயிடுவான், போயிடுவான்.
டிஎன்.
வேடச்சந்தூர் யாருப்பா? வேடச்சந்தூர் காலம்னு சொல்லலாம்.
முன்னால வந்து உட்காருங்க.
கருப்பசாமி 13 ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கும் பிள்ளைகளால மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு. உண்மையா?
உண்மை.
ஆமா. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைத்தா நான் வாழ்ந்த அர்த்தம் சரியாயிரும். ஆனா என் சொல்ல யாரும் கேட்கவில்லையே அப்படிங்கிற வேதனை உன் உள்ளத்துல. கால் விட்டுருவான். என்ன செய்ய முடியும்? என்னம்மா விளையாடுதிய? வேற என்னப்பா வேணும்
ஹைதராபாத்லேருந்து பணம் வரல சாமி. அது 15 நாளில் டைம் சொல்லியிருக்காங்க. 3 கோடி வரணும் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிடவா? தன்னுடைய இடத்தால் பணத்தை இழந்து நீதிமன்றம் வரை சென்று வந்தவள். கால் ஒன்று சொல்லலாம். வருகவே. இன்னொரு தடவை காட்டுவா. அப்புறம் அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்ல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க அண்ணாச்சி?
சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாம் வரும்.
ஆம்பளை வேற நூடுல்ஸ்லாம் வருமா?
நூடுல்ஸு எல்லாமே வரும்.
ஜாமெல்லாம் ஒழுங்கா கொடுப்பீங்களா?
எல்லாம் ஞாபகம்.
நான் வாரேன் அங்க, என்னைய நினைச்சுக்கா. அசத்து வியாபாரம் பெருகும். ஓட்டு போ போ போ. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வேற முடியுமா? வா மகளே. இப்போ உனக்கு கொடுமையான கடன்களும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. யாராலும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இதை பொது இடத்துல சொல்லி ஒரு குழப்பத்தை உருவாக்கி ஒரு பஞ்சாயத்து வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான். அந்த வேதனை தாங்க முடியாம எல்லாரும் கட்ட பஞ்சாயத்து பேசுதா, நீதியா யாருமே பேசல. இழந்தது இழந்ததாகவே இருக்கு, வாழறதுக்கு வழி வகுக்கல. அதனால எனக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்கார், என்னைய நினைச்சுக்கா, நிம்மதியா கண்ணை முடிக்கா. இந்தா உனக்கு ஒரு இடத்துல இருந்து வர வேண்டிய பணம் வரும். கடனை தீர்த்து தாரேன், செல்வம் தாரேன். யார்ட்டையும் பஞ்சாயத்து போகாத, என் மேல பாரத்தை போட்டுக்கா, ஜெயிச்சுக்கா. சனி பகவானுக்கு தீபம் போட்டுக்கா, போ,
லோன் இப்போ லோனுக்கு.
கிடைச்சிரும். அதான் ஒரு இடத்துல பணம் வரும்னு சொல்லியிருக்கேன், வச்சுக்கோ. சிந்தாம சிதறாம கொண்டு போ. அதே போடி தலைவன் தலைவி மேலே போறாங்க. எங்க போறாங்க? நான் குதிரை போகுது, கீழே பார்த்தா பள்ளமா இருக்கு. யார் இவரு?
மூணாவது போகிறேன்.
உட்காரு. உங்க இடத்துல இருந்து நேர மேலே போனேன், 2 ரோடு பிரியுது. அதுல ஒரு ரோட்ல போனா இடப்புறத்துல பள்ளத்தாக்குல நான் கருப்பசாமி இருக்கேன். என்னப்பா, அதுல மேல இருந்து கீழ் நோக்கி பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா இப்ப 3 வருஷ காலமா உயிருக்கே ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயமும் வேதனையும் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இதனால போகாத கோயில் கிடையாது, அடிக்காத கோடாங்கி கிடையாது, எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா உடல்நிலையில் ஒரு பாதிப்பும் மனவேதனையும் மறைமுகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு மருத்துவத்தாலும் தீரல, தெளிவும் கிடைக்கல. என்ன நடந்திருக்கு? ஏதோ மாறுபாடு இருக்கு, அதை எடுத்து வெளியே போடவா அல்லது அதை தீர்க்கவா, எங்களுக்கு ஒண்ணும் புரியலையேங்கிற ஒரு குழப்பம் உங்க மனசுல ஓடுது. வாஸ்தவா தப்பா? காரணம் வந்துருவாங்க. அது என்ன அந்த காலத்துல ரொம்ப இடிஞ்சு போன சுவர்லாம் அங்க கிடக்கா?
வேலை பார்க்கணும்.
சிதைந்து கிடந்ததை வேலை பார்த்துட்டு கிடக்கிய, ரொம்ப செங்கலும் கங்கலுமா இடிச்சு கிடக்க, அதான் பார்த்தேன் மட்டமா.
ஆமாம் சார்.
வேலை பார்க்கணும்.
இப்ப அது செம்மையா நடந்து முடிஞ்சாச்சா?
ஆமாம்.
சரி, இப்ப வேற என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
கொஞ்சம்
வயலுக்கு தொழில் வேணும்.
உன் பையனுக்கு தொழிலை பத்தி பேசுறதுக்கு இன்னும் 20 நாள் கால அவகாசம் இருக்கு.
சரி
பொறுமையாக இருந்தா அரசு உதவியோடு அந்த பணி அவனுக்கு கிடைக்கும்.
சரி.
வெற்றியாக்கி தரேன், நோய் பணி இல்லாம வாழ வச்சு தரேன். வேற என்னப்பா வேணும்?
வேற என்ன மேலே
மந்திரம் இது செய்யணும்.
நீங்க இன்னும் 3 முறை என்னை வந்து பார்க்கணும், அதை நான் தீர்க்கணும்.
சரி.
வாங்க பக்கத்துல
மருமகனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு.
வஸ்திரம் யாருக்கு?
மருமகன்.
மகாபுருஷனுக்கு. கண்ணை மூடு, அவனை நான் ஒரு பார்வை பார்க்கேன். இந்தா இந்த விபூதியை அவனுக்கு கொண்டு போய் கொடு, நல்லா இருக்கும். ஜெயிச்சு வாங்க.
சரி
3 முறை என்னை பார்க்க வாங்க.
சரி சார்.
கருப்பசாமி. ஆமா, அரூர். கரூர் இல்ல, அரூர்.
சாமி இந்த
தேன் காற்று தாலாட்டுதே அலைபாயுதே. வர்றான். கை கொடுக்க கருப்பசாமி, வாப்பா. ஆவா உட்கார். கண்ணீர் ரெண்டும் மின்ன மின்ன கூட வந்தோம் நாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். உன்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் புனிதமான நல்வாழ்க்கையை அமைத்து தந்தா போதுமா? நடந்ததை சொல்லி வருத்தப்பட வைக்கிறதை விட நடக்க போறதை சொல்லி சந்தோஷப்படுத்துறது தானே புண்ணியமான செயல். நல்லாக்கி தாரேன். சரியாக ஆவணி மாதம் வரை பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தாரேன். நல்ல சம்பந்தங்கள் கிடைக்கும். யாராலும் எந்த வேதனையும் வேண்டாம். செய்வன வைவனையிலிருந்து நீக்கி தாரேன்.
சாமி, இப்போ பேச்சுவார்த்தை பண்ணலான்ட்டு ஒருத்தன் போனான். அவன் உங்களால் ஆனதை பார்த்துங்கடான்னு சொல்லி விட்டே வரல. 10 வருஷம் அப்படி ஏமாத்துறாங்க
பேசாத, பொறுமையாயிரு, நான் பார்த்துக்கிட்டேன். அவனே உன்னை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவான், நான் ஜெயிச்சிருவேன். போ, நல்லா இருக்கு. கை விடுறா தாத்தாவுக்கு.
சாமி. தோட்டத்தில் வேலையே ஆகலை சாமி. தோட்டத்தில் இருக்கிற ஆளெல்லாம் முடுக்கி விட்டாங்க. வேலைக்கு ஆளே இல்லை.
இந்த தோட்டத்தில் கொண்டு இந்த விபூதியை போடு, ஜனவசியமாக போ, சந்தோஷமா போடு. மெல்ல எந்திப்பா, சிந்தாம.
சிந்தா சிந்தா.
கருப்பசாமி. ஆமா, சரி, ஓகே. திருவண்ணாமலை அனந்தராமா. மணி எத்தனைடா சொன்னா? 5 2 இதுவா? ஆமா. அக்காளுக்கு என்ன செய்யணும் இப்போ?
அது வீட்டுக்குள்ளே போனாரு, வெளியே தள்ளுறாரு.
நீ இங்க இருக்கியா? நீ அங்க போய் கும்பிட்டு வரையா?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க வீட்டை தாண்டி லாஸ்டா போன உடனே தெருவினுடைய குறுகல் பாதை வருது. அதுக்கு அங்கிட்டு பார்த்தா வீரமிகுந்த தெய்வங்கள் முனியாண்டி போன்ற தெய்வத்தினுடைய நடமாட்டம் அந்த பகுதியில் இருக்கு. உன் வீட்டுக்குள்ள இறங்கி பார்த்தேன். உள்ளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆத்ம சக்தி இருக்கு. ஆத்மா அது உனக்கு எதிர்ப்பாக அனுப்பப்பட்ட ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கணும். நீ இங்க இருந்தா சந்தோஷமா இருப்ப. வீட்டு வாசல் பக்கத்துல 10 அடிக்கு பக்கம் போகும்போதே கை காலெல்லாம் நடுங்கும். அப்படி மனசு படபடக்கும். போய் என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படிங்கிற ஒரு குளறுபடியான உள்ளம். உள்ளுக்கு போன உடனே உன் மேல வந்து ஏதோ ஒன்று சார்ந்தது மாதிரி ஒரு விஷயம் உனக்கு தெரியும். அங்க இருக்கிறதுக்கு உன் மனநிலை ஓடவே செய்யாது. இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா?
அது உண்மைதான். போகவே முடியல என்னால். இப்போ 4 வழி போனால் 4 வழி வீட்டுக்குள்ளேயே காலே வைக்க முடியல. அதே மாதிரி ஊர் ஊரில் பக்கத்து வீட்டில் தான் படுத்துருந்துட்டு வந்தேன். அந்த பக்கத்து வீட்டில் கூட என்னால் படுக்க முடியல.
காலில் விட்டு வா. உண்மையை சொல்லிடுவோம், தீர்த்து ஒதுக்கிடுவோம். ஏன் கவலைப்படுற?
அதுதான் உங்களோட
எல்லாரும் அதான் சொல்லுங்க. நான் என்ன செய்ய?
முன்னாடி கேட்டோம்.
இது உன் உடம்போடு ஒட்டி வருதா அல்லது வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு குளறுபடி. நீ எங்க போனாலும் அது உன்னை கொடுக்கு பிடிச்சிக்கிட்டே வரும். இதுதான் உண்மை. ஆனா அது இங்க வந்திருக்கணுமே, வரலையே. ஏன் வரல? அதுக்கு ஒரு பயம். அதான் அந்த சக்திங்க வரல. புரியுதா? உன்னை குணமாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? இன்னைக்கு என்ன கிழமை?
தெரியுங்க.
வார பௌர்ணமி அன்னைக்கு வர முடியுமா? முடியுமா பராசக்தி?
அங்கேருந்து வர்றதுக்கு தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. என்னால் வர முடியல.
நான் அங்க வந்துடட்டுமா?
ஆ
வர வச்சு கொடுங்க. அது வர மாதிரி நைட்டு
அவன் பரமானவா எப்படி? அங்க அதை புரிஞ்சுக்கிட்டே நீ
பாதி வழியில் ட்ரெயின் விட்டு இறங்குறது
இறங்கவே முடியல. உண்மையாக கதையை சொல்கிறேன் என்னால்.
கண்ணை மூடி இப்பவுமே முடிச்சிருவோம். கண்ணை மூடு. இந்தா இந்த கனியை கொண்டு போ. உன் கூட வராது, உன்னை விட்டு ஓடி போயிடும்.
நேராக இப்போ எங்கள் வீட்டுக்கு போகிறதா இல்லை எங்கள் புருஷன் வீட்டுக்கு போகிறதா?
அடுத்து உங்க வீட்டுக்கு முதல்ல போ. இந்தா காப்பாத்தி தரேன். இந்தாடா, நல்லா இருடா தம்பி.
இல்லை, வேலைக்கு கொஞ்சம் ஆளுங்க சில வரமாட்டேங்கிறாங்க. ஆளுங்க வரமாட்டேங்கிறாங்க.
இந்தா ஜனவசியம் ஆயிரும். போயிட்டு
எங்கள் வீட்டுக்காரர் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரா?
அடுத்து அதை பத்தி பேசுவாக்கா.
ஆ.
என்னடா
சரி, ரொம்ப நன்றி.
காப்பாத்து. நல்லா இருக்கும். நல்லா. திருப்பூர். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. யாரெல்லாம் வந்தீங்க?
அது யாரு? நல்ல அறிவுள்ள பொம்பளையா இருக்காளே சார், பகுத்தறிவான பொம்பளை சார்.
அம்மா
இந்த மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. உன்னை கூப்பிடும் பொழுது உன் கூடலாம் அவ வந்து நிற்கணும். எனக்கு வேற ஊரு, அவளுக்கு வேற ஊரான். சொல்ல பத்தியா? வா பக்கத்துல கால் வந்துட்டு வாங்க. தாய் மூலம் ரெண்டு பேரும். ஆய் குட்டி பிள்ளை இங்க வாடிங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தண்ணி தான் குடிக்க. இன்னொரு தடவை விழ வேண்டியிருக்க. ஆமா உட்கார். கூட்டத்தை கண்டு மனதுக்குள்ள ஒரு மன நெகிழ்வு ஏற்படக்கூடாது. நமக்கு இப்படி ஒரு குறை இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தினா எதுவும் நினைப்பாங்களோன்னு யாரையும் இந்த உலகத்துல கவலைப்படக்கூடாது. அப்படி கவலைப்பட்டா நம்மளை நல்லாக்க முடியுமா? இது வந்து தெய்வஸ்தலம், புரியுதா? இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் நம்ம ஐயாவுடைய பக்தர்கள். அதனால பரந்த மனப்பான்மையோடு உட்கார்ந்தாச்சுன்னா எல்லாமே சரியாயிரும். நீ மட்டும் அங்க தள்ளிடு. இன்னொரு தடவை காலைல விட்டு வரலாம். கல்யாணம் முடிச்சிட்டாளா? எங்க இருக்காரு உன் வீட்டுக்காரர்? எங்க இருக்காரு? கண்ணமுடே. இங்க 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 ஒரு வலி உணர்வு இருக்கிறத மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் அடிக்கடி வருமே. கால் வந்துருவான். நீரு நட. சில சமயத்துல ஹார்ட் பீட் ரொம்ப பவரா அதிகம் அடிக்கும். என்ன அப்படி ஹார்ட் பீட் அடிக்கும் பொழுது நமக்கு ஏதோ நடந்துருமோ என்னன்னு தெரியலையே, எப்பா உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பயம் உனக்கு இருக்கு. அந்தால முதுகு பக்கத்துல வேர்க்கிறத மாதிரி ஃபீலிங்ஸ், இந்த மாதிரி உணர்வுகள்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா நைட்ல படுத்திருக்கும் பொழுது மட்டும் உன் கூட எதுவும் நம்ம கூட இருக்கோ, ஏதாவது தொடர்ந்து இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மாயை உன் உள்ளத்துல தோணுது அடிக்கடி. உண்மையா இல்லையா? கால் இது உண்மையிலேயே நோயா? எப்போ எடுத்து பார்த்தியா?
எல்லாமே எடுத்து பார்த்தேன். இந்த இடத்துல துடிச்சிட்டே இருக்குது.
எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் நார்மல்னு வந்திருக்கும். ஆனா இப்படி இருக்க அதுக்கு என்ன செய்யணும் கேட்டா மாத்திரை வருது, மருந்து வருது, டானிங் வருது, எல்லாம் வருது, அதுதான் தீருது. இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? இதை இப்போ குணமாக்கிறணும், அவ்வளோதானே விஷயம். ஒரு 5 நிமிஷத்துல குணமாக்கிடலாம். இன்னொரு 3 முறை வரணுமே. குணமாகணும்னு சொன்னா 3 முறை வரணும். ஏன் கண்ட வைத்தியனுடைய கண்ட்ரோலுக்கு வந்தா தான் நோயாளியை சரி பண்ண முடியும். உண்மையா இல்லையா? நீ படித்த பிள்ளை என்ன படிச்சிருக்க?
பிஎஸ்
அப்படின்னா என்ன வேலை பார்க்க?
வேலை பார்க்கல, பையன் இருக்கிறதுனால.
சரி, ஓகே. இப்போ உனக்கு குணமாக்கி தந்துடணும். நீ கொஞ்சம் அந்த அந்த கம்பி பிட்ட போயிரு. சரி.